பேலா கூட இருந்துட்டு போறேன். ஆனா குழந்தை பிறக்கணும்னா அந்த தாய்க்கு ஒரு குடம் உடஞ்சாத்த புள்ள பிறக்கும். அது அரண்மனையில புள்ள பிறந்தாலும் சரி, புளிய மரத்தூர்ல குழந்தை பிறந்தாலும் சரி, அந்த குடம் உடஞ்சாத்தான் புள்ள பிறக்கும். என்ன குடம் தெரியுமா? ஆ, பனிக்குடம்னு ஒரு குடம் உடைந்தால் மட்டுமே அந்த தாயிடமிருந்து பனிக்குடம் உடைஞ்சாத்தான் நாமெல்லாம் பிறக்க முடியும். பனிக்குடம் ஒன்றை உடைத்து இந்த பூமிக்கு என்னை பெத்து கொடுத்த தாயே, உனக்கு நான் இறுதியிலே மண்பானையில தோல்ல தண்ணீர் கூட சுமந்து நான் உடைக்கிறேன்னு பெத்த மகன் இறுதி கடன் செய்வதற்காக ஒவ்வொருவரும் தனது கடமையை இறுதி கடனாக தீர்ப்பதற்காக கருவறையிலே வயிற்றுல சுமந்த பனிக்குடத்தை தோல்ல சுமக்கிறேன் தண்ணீர் குடத்தைன்னு ஒவ்வொரு ஆண்மகனும் இறுதி கடன் தாய்க்கும் தந்தைக்கும் செய்யும் பொழுது மண்பானையில தண்ணீர் குடம் வச்சு மூணு ஓட்டை போட்டு மூணு சுத்தி சுத்தி வந்து இறுதி கடன் செய்வதற்கான காரணம் எத்தனை பேருக்கு தெரியும்? உடைக்கிறதே இல்லையா? நடக்குது தானே? ஏன் மூணு ஓட்டை ஓடணும்? ஒரு அஞ்சாறு ஓட்டை ஓடலாம்ல, எதுக்கு மூணு ஓட்டனே? எதுவுமே தெரியாத ஆனா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியாது, ஆனா பண்ணிக்கிட்டு இருக்கோம். பத்து பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் எம்முடைய பிள்ளைன்னு சொந்தமா எந்த அப்பா அம்மா அது வீட்டுல வச்சுக்க முடியுமா?
ம்ஹும்.
எம்முடைய பிள்ளைன்னு வச்சிருக்கேன்னு சொல்லுங்க பாப்போம். கடைசி வரையும் கட்டி கொடுக்காம என் வீட்டுல இருக்கியா எம்முடைய பிள்ளை?
முடியவே முடியாது.
அம்மா அக்கா தங்கச்சி வச்சுக்க முடியுமா? இல்ல நம்ம பெக்கிற பிள்ளைய தான் வச்சுக்க முடியுமா?
ஆஹா.
அப்ப யாருக்கு சொந்தம்?
No, no, no. மாற்றான் வீட்டுக்கு சொந்தம்.
அடுத்த வீட்டுக்கு சொந்தம், இன்னொருத்தன் வீட்டுக்கு சொந்தம், மூணு முடிச்சு போடுறவனுக்கு சொந்தம், இன்னொருத்த வீட்டுக்கு சொந்தம்.
ம்.
பத்து பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் அடுத்தவங்களுக்கு சொந்தம். ஒத்த ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் யாருக்கு சொந்தம்?
தாய் தகப்பனுக்கு தான் சொந்தம்.
பெத்த தாய்க்கும் தந்தைக்கும் தான் சொந்தம் கடைசி வரையும். அதனாலதான் ஆண்கள் அனைவருமே அரை நான் கொடி, அரை நான் கொடி, அரை நான் கொடி, அரை நான் கொடி, அருணா கொடி போட்டிருக்கீங்களா?
நான் போட்டுக்கிறேன்.
ஏன் போட்டிருக்க?
வேட்டி அவுந்து கீழே விழுகக்கூடாதுன்னு கட்டியிருக்கேன். ஆமா சாமி, கேளுங்க எல்லாரும் அதுக்கு தான் அருணா கயிறு போட்டிருக்கோம்.
அப்படியானே?
தங்கப்பாண்டி என்னை முதற்கொண்டு அதுக்கு தான் பேண்ட் கீழே விழுகக்கூடாதுன்னு.
வேட்டி பேண்ட் எல்லாம் கீழே விழுகாம இருக்கிறதுக்கு தானே அருணா கொடி போட்டிருக்கிய.
ஆமா, டைட்டா இருக்கு. ஒரு சில பேர் பெல்ட் போடுவாங்க, ஒரு சில பெல்ட் போட மாட்டாங்க, சட்டி போடுவாங்க, போட மாட்டாங்க.
என்ன பண்றது, காலம் அப்படி போயிடுச்சு.
ஃப்ரீயா இருக்கலாம்ல
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கோலத்தை மாத்திக்கிட்டு தான் இருக்கணும். அந்த மாதிரி காலம் கடந்து கொண்டிருக்கிறது எல்லாம்.
சாமி. நான் சட்டி கீழே விழுகக்கூடாதுன்னு அருணா கயிறு போட்டிருக்கேன்.
அது வேற போட்டிருக்கியா நீ?
ஆஹா, ஆமா.
காசு கொடுத்து வாங்க மாட்டியா நீ? நீ ஏன்னா வெள்ளச்சாமி மாமனுக்கு சொந்தக்கார இல்ல. அப்பேற்பட்ட இடத்தில் என்ன காரணம்? இந்த காரணம்லாம் எங்கிருந்து வந்துச்சு? ஏன் செய்யறோம்? என்ன கலாச்சாரம்? அந்த கலாச்சாரம் பண்பாட்டின் நாகரிகத்தின் அடிப்படையில் நம்மளால நடந்துட்டு இருக்கோம். ஆயிரம் வருடங்கள் கடந்தாலும் எல்லாமே இன்னைக்கு உலகத்துல கையில வந்துருச்சு. உலகம் முழுவதுமே கையில வச்சுக்கிட்டு பார்க்கலாம். ஆனா கழுத்துல தான் தாலியை கட்ட முடியும், வயிற்றுல தான் குழந்தை வளரும்.